வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
ஈஸ்டர் தாக்குதலின் பின்னணியில் புலனாய்வு அமைப்புகள் வெளியான முக்கிய தகவல். மட்டக்களப்புக்கான நிதியை அச்சத்தில் குறைத்தாரா அனுர? சாணக்கியன் கேள்வி. ஜனாதிபதி தொடர்பில் மொட்டுக் கட்சி முன்வைத்துள்ள பகிரங்க குற்றச்சாட்டு. சிஐடியின் விசாரணை விவரங்களை பணத்துக்கு விற்கும் பிரதி போலீஸ் மாதிபர் கம்மன்பில அதிர்ச்சி தகவல். தமிழர்கள் மீதான இனப்படுகொலையின் பங்காளி அனுர கஜேந்திரன் பகிரங்கம். 30 நாடுகளில் உள்ள தூதரகங்கள் மற்றும் துணை தூதரகங்களை மூடுவதற்கு ட்ரம்ப் நடவடிக்கை. ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னால் நாட்டின் புலனாய்வு அமைப்புகள் இருப்பது தெரியவந்துள்ளதாக சமூக மற்றும் மத மையத்தின் இயக்குநர் பாதிரியார் ரொஹான் சில்வா தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனும் அவரது முன்னாள் ஊடக செய்தி தொடர்பாளர் அசத் மௌலானாவும் ஈஸ்டர் தாக்குதல்களில் தொடர்புடைய நபர்களுடன் தொடர்பு கொண்டிருந்ததாக சமூக மற்றும் மத மையம் தெரிவித்துள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் Udaya Gammanpila நேற்று மேற்கொண்ட செய்தியாளர் சந்திப்பில் ஈஸ்டர் தாக்குதல்களில் பிள்ளையான் தொடர்புடையவர் என்ற கருத்தை உருவாக்க அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வி அடைந்துள்ளதாக கூறினார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டமை தொடர்பிலான விசாரணைகள் தொடர்பில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் கடந்த 8ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட பிள்ளையான் தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவினரால் 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையில் சட்டத்தரணி Udaya Gammanpila விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை சந்தித்து நேற்று முன்தினம் அரை மணி நேரம் கலந்துரையாடியதுடன் அது தொடர்பிலான தகவல்களை நேற்று வெளிப்படுத்தியிருந்தார். மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு இம்முறை ஜனாதிபதியால் அபிவிருத்தி குழு ஒதுக்கிய நிதி வெறுமனே 51 மில்லியன் மாத்திரமே. ஏன் அவரது கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு அபகரித்து விடுவார் என்ற பயத்தினாலா குறைந்த நிதி ஒதுக்கீட்டை வழங்கியிருக்கிறார் என மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ஊழல் மோசடிகளற்ற ஆட்சியை நடத்திய மாநகர சபை ஆட்சியாக எமது கட்சியின் ஆட்சியே. கடந்த காலங்களிலே எமது ஆட்சியில் சட்டவிரோதமான வேலைகளை செய்து தர கேட்டுக் கொண்டவர்கள் இன்று வேறு வேறு சின்னங்களில் கேட்கின்றனர். இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு அதிக வாக்குகள் கிடைக்கும், சங்கு சின்னத்துக்கு வாக்குகள் கிடைக்காது என்பதற்காக மட்டக்களப்பு மாநகர சபை தேர்தலில் சங்கு சின்னத்தில் போட்டியிட தைரியம் இல்லாமல் வேறு வேறு சின்னங்களில் போட்டி போடுகிறது. மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு இம்முறை ஜனாதிபதியால் அபிவிருத்திக்கு ஒதுக்கிய நிதி வெறுமனே 51 மில்லியன் மாத்திரமே. ஏன் அவரது கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு அபகரித்து விடுவார் என்ற பயத்தினாலா குறைந்த நிதி ஒதுக்கீட்டை வழங்கியிருக்கிறார். கிழக்கு மாகாணத்துக்கு இலங்கை அரசாங்கத்தினால் அபிவிருத்திக்கு நிதி ஒதுக்கவில்லை. இந்தியாவின் ஒதுக்கீட்டின் மூலமே அபிவிருத்தி செய்யப்போவதாக ஜனாதிபதியே சொல்லியிருந்தார். கடந்த நாடாளுமன்றத்தில் மட்டக்களப்பு மாவட்டம் மாத்திரம் தமிழரசுக் கட்சியை வெற்றி பெற செய்தது.
இந்த உள்ளூராட்சியில் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் முழுவதும் தமிழரசுடன் இருக்கிறது என்ற செய்தியை நாங்கள் அந்த அரசுக்கு சொல்ல வேண்டும். எமது பிரதேசங்களை பற்றி தெரிந்தவர்களே இந்த பிரதேச சபையை ஆட்சி செய்ய வேண்டும். தென்னிலங்கையிலிருந்து வந்த அனுரகுமார இங்கு ஆட்சி செய்ய வேண்டியதில்லை. அவருடன் இணைந்திருக்கும் புல்லுருவிகளும் ஆட்சி செய்ய முடியாது என அவர் மேலும் கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களை உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்தால் உள்ளூராட்சி மன்ற அபிவிருத்திக்கான நிதி ஒதுக்கப்படும் என்று ஜனாதிபதி குறிப்பிடுவது முறையற்றதொரு கருத்தாகும் என sri lanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று மத வழிபாட்டில் ஈடுபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தேசிய மக்கள் சக்தி நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலில் பொய் மற்றும் வெறுப்பு ஆகியவற்றை மாத்திரம் மக்கள் மத்தியில் பிரதான அரசியல் கொள்கையாக மக்கள் மத்தியில் முன்வைத்தது. அரசியல் ரீதியில் தாம் ஏமாற்றம் அடைந்ததை மக்கள் தற்போது விளங்கிக் கொண்டுள்ளார்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களை தெரிவு செய்தால் மாத்திரமே உள்ளூராட்சி மன்ற அபிவிருத்திக்கு நிதி ஒதுக்கப்படும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளமை முற்றிலும் தவறானதொரு கருத்தாகும். அரசு தலைவர் என்ற வகையில் பதவிக்கு ஏற்றது போல் ஜனாதிபதி நடந்து கொள்ள வேண்டும். யாரை தெரிவு செய்ய வேண்டும் என மக்களுக்கு குறிப்பிடும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு கிடையாது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களை நாங்கள் கைப்பற்றுவோம். sri lanka பொதுஜன பெரமுன கிராமத்துக்கு சேவையாற்றியுள்ளது. ஆகவே 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதைப் போன்று இந்த முறையும் வெற்றி பெறுவோம். எனவே நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் அரசாங்கத்துக்கு சிறந்த பாடம் புகட்டுவார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். தெரிவு செய்யப்பட்ட சமூக வலைதள ஊடகவியலாளர்களுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகள் தொடர்பிலான விவரங்களை பிரதி போலீஸ் மா அதிபர் ஒருவர் பணத்துக்கு விற்பனை செய்வதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் Udaya Gammanpila தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயம் குறித்து உடன் விசாரணைகள் மேற்கொள்வது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் எனவும் போலீசாரின் ஒழுக்கம் அதிருப்திக்குரியன எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சட்டத்தரணியாகவே பிள்ளையானை சந்தித்தேன், அரசியல்வாதியாக சந்திக்கவில்லை. இந்த சந்திப்பு குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க வேண்டாம் என குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிலைய பொறுப்பு அதிகாரி என்னிடம் வலியுறுத்தினார். நான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்குள் இருக்கும்போது சமூக வலைதளங்களில் அந்த செய்தி வெளியாகியுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் உப போலீஸ் பரிசோதகராக பணியாற்றும் ALM பாயும் தனது முகப்புத்தகத்தில் நான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றதையும் அது தொடர்பில் அவரது நிலைப்பாட்டையும் பதிவேற்றம் செய்துள்ளார். தடுப்பு காவலில் உள்ள சந்தேக நபரை சந்திக்க வரும் சட்டத்தரணிகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் முகப்புத்தகத்தில் பதிவிடுவதில்லை. இதுவே முதல் தடவையாகும் என அவர் மேலும் கூறியுள்ளார். இறுதிப் போரில் 1.5 லட்சம் மக்கள் கொல்லப்பட்டமைக்கும் பல நூற்றுக்கணக்கான பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டமைக்குரிய முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டிய ஒருவராக அனுரகுமார திசாநாயக்க இருப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
ஜேவிபியினுடைய தலைவராக இருக்கும் அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மக்கள் மீது இடம்பெற்ற இனப்படுகொலையின் பங்காளி எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள கட்சி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இனப்படுகொலையின் சூத்திரதாரி, மிக கொடூரமான கொலைகளுக்கு பொறுப்பாளியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க தேசிய மக்கள் சக்தி சார்பாக அற்ப சலுகைகளுக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு ஆதரவாக யாழில் இடம்பெறவுள்ள கூட்டமொன்றுக்கு வருகிறார் எனவும் தெரிவித்தார். இதேவேளை உள்ளூராட்சி தேர்தலில் யாருக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும்? அனுர அரசினால் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படவில்லை. கொடூரமான பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை. யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கிடைக்க வேண்டிய காணியை தற்போதைய தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜாவும் ஆளுநரும் அதிகாரமிருந்தும் ஏன் மீட்கவில்லை என்பன குறித்து கருத்து வெளியிட்டுள்ளார். 30 நாடுகளில் உள்ள தூதரகங்கள் மற்றும் துணை தூதரகங்களை மூடுவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்துள்ளார். அமெரிக்க அரசாங்கத்தின் தேவையற்ற செலவுகளை குறைக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அவற்றுள் 10 தூதரகங்கள் மற்றும் 17 துணை தூதரகங்கள் அடங்குகின்றன. ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் உள்ள சில தூதரகங்களும் அதில் அடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. Somalia, Iraq, Malta, Luxembourg, Congo மற்றும் தெற்கு சூடான் உள்ளிட்ட சில நாடுகளும் குறித்த பட்டியலில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. பிரான்சில் அமெரிக்காவுக்கான 5 தூதரகங்கள் உள்ள நிலையில் அவற்றையும் மூடுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஜெர்மன் மற்றும் போஸ்னியாவில் உள்ள 2 தூதரகங்கள், பிரித்தானியாவில் உள்ள ஒரு தூதரகம் ஆகியவற்றையும் மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மூடப்பட்ட தூதரகங்களின் பணிகளை அண்டைய நாடுகளில் உள்ள தூதரகங்களூடாக முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.